பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தமிழ்நாடு வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் மதுரை கட்டபொம்மன் சிலையில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், கள விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தமிழகத்துக்கு வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, குறிப்பாக தமிழர்களை திருடர்கள் என இழிவுபடுத்திய இருவரும் தமிழ்நாட்டிற்குள் வரக்கூடாது என கூறி தற்போது தந்தை பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் சார்பாக மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய கட்டபொம்மன் சிலை அருகே இந்த கண்டன போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன போராட்டம் கருப்பு கொடிகளை ஏந்தியும் கருப்பு பலூன்களை வைத்து இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் இந்த போராட்டத்தை தலைமையேற்றிருக்கிறார். அதே போன்று இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், ஆதி தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரிசாவில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த, குறிப்பாக மதுரையை சேர்ந்த IAS அதிகாரி பாண்டியனுக்கு எதிராக பேசியதும், அங்கே இருக்கக்கூடிய கோவிலினுடைய சாவி தமிழகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, திருடி இருக்கிறார்கள் என மோடி பேசியதற்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும், மோடி தமிழகத்திற்கு 3 நாளாக குறிப்பாக தியானம் செய்வதற்கு வருவதற்கு இந்த எதிர்ப்புகளை தாங்கள் பதிவு செய்வதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு கொடிகளுடன் கருப்பு பலூன்களும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எதிராகவும் மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவும் இந்த கண்டன கோஷங்கள் தொடர்ந்து எழுப்பி வர போராட்டம் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.